ஷுஐப் நபி அவர்கள் வந்து எக்கனாமிக் கரப்ஷனை எதிர்த்து என்ன செஞ்சாங்க? போராடினாங்க இல்லைங்களா? ஒரு நபியாகவும் இருந்தாங்க, தௌஹீதை எடுத்து சொன்னாங்க. அது மட்டும் அல்ல, அந்த சமுதாயத்துடைய பிரச்சனையை என்ன செஞ்சாங்க? சீர்படுத்த எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க. இன்னைக்கு ஆனால் பார்க்கலாம், நிறைய தாய்கள் என்ன செய்றாங்க? பள்ளியோடு முடிந்து விடுகிறது அவங்களுடைய தாவா பணி. பள்ளியை விட்டு வெளியே வந்தால் சட்டையை கழட்டி வைத்து விடுவது போல அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. சமுதாய பிரச்சனையை அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை, அதற்கான எந்த ஸ்டெப்பும் எடுப்பதில்லை. இது அல்ல நபிமார்களின் வழிங்க. நபிமார்களின் வழி தௌஹீதியம் எடுத்து சொல்லுவாங்க, அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சமுதாய பிரச்சனைகளையும் சீர்படுத்த நினைப்பாங்க. ஷுவைப் நபி அவர்கள் அவர்களுக்கு தௌஹீதை எடுத்து சொன்னது மட்டுமல்லாம, அளவு நிலுவையில நீங்க மோசடி செய்யாதீங்க, நீதியை கொண்டு பூர்த்தி செய்யுங்கள். நீங்க உண்மையான மூமின்களாக இருந்தால் பக்கியத்துல்லாஹி ஹைருல் லக்கும் இன்குந்தும் முஃமினீன் என்று சொன்னாங்க. அல்லாஹ் உங்களுக்கு மீதப்படுத்துவதே உங்களுக்கு நன்மையுடையது, நான் உங்களை கண்காணிப்பவன் அல்ல என்று சொன்னாங்க. எண்பத்தி ஏழாவது ஆயத்தை நீங்க பார்க்கலாம். ஸோ அவங்க சொல்ல வந்தது, நீங்க வாடிக்கையாளர்களோடு கஸ்டமர்ஸோடு நியாயமாக நடந்து கொண்டீங்கன்னா நீங்க செய்யற சூதாட்டம் அல்லது மோசடி செய்து உங்களுக்கு கிடைக்குது இல்லையா, அளவுக்கு அதிகமான லாபம், அது கிடைக்காம போகலாம். ஆனா அல்லாஹ் உங்களுக்கு வெட்டு வைத்திருப்பதே உங்களுக்கு மிக சிறந்தது. அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த ஹலாலான சம்பாத்தியம் பரக்கத்துடையது. ஸோ எக்கனாமிக் கரப்ஷனை, பொருளாதார ஊழலை என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அந்த சமுதாயத்தில் இல்லாம ஆக்கணும் அவங்க செஞ்சாங்க. மதியன் மக்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஸோ அந்த காலத்துல இப்படி நடந்தது. இந்த காலத்துல எப்படி நடக்குது? தொழிலாளர்களுக்கு சரியான கூலி இல்லாமல் அநியாய கூலி நிர்ணயிப்பது, குழந்தை தொழிலாளர்கள் அவர்களை வைத்து வேலை வாங்குவது, தொழிற்சாலைகள் மற்றும் மருந்து நிறுவனங்கள், அதாவது ஃபார்மசிட்டிகல்ஸ் பொருட்களை வந்து ஆயிரம் மடங்கு விலைக்கு விற்கக்கூடிய நிலை என்று பார்க்கலாம் ஒரிஜினல் விலையோட. இவை அனைத்தும் எதை சொல்லுது? அளவிலும் நிலுவையிலும் நியாயமின்றி குறைப்பதை தான் சொல்லுது. இந்த பாவத்துடைய நவீன வடிவம் இதுதாங்க. அளவு நிலுவையில குறைப்பது, மோசடி செய்வது என்பதுடைய நவீன வடிவம் இப்ப நம்ம பார்க்கலாம். ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தூதர்களை மனித வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் வழிகாட்ட அனுப்பினான். நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மத்தியன் மக்களுக்கு அனுப்பப்பட்டாங்க. அவங்களுடைய முக்கியமான பணியில ஒன்று என்னது? பொருளாதாரத்தில் நீதியை நிலைநாட்டுவது. மத்தியன் மக்கள் செஞ்ச குற்றங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணிகத்துல எடையை குறைக்கிறது, அளவு நிலுவையை குறைக்கிறது, ஏழைங்களை ஏமாத்துறது, மோசடியை வந்து வழக்கமாக கொள்றது, இதுதான் அவங்களுடைய வேலையாக இருந்தது. ஆனா இன்று நம்ம பார்க்கலாங்க, இன் நம்முடைய சமூகத்துல எடையை குறைப்பது மாத்திரம் இல்லை, மாறாக அதை விட பெரிய பொருளாதார ஊழல்கள் நடக்குது. ஊழல் பெருச்சாளிகளாக இருக்காங்க. ஸோ அநியாய கூலிகளை நம்ம பார்க்கலாம். தொழிலாளர்களுக்கு உரிய சம்பளம் தராமல் அவர்கள் சுரண்டப்படுகிறார்கள். குழந்தை தொழிலாளர்கள் பார்க்கலாம், சைல்ட் லேபர் இல்லைங்களா? கல்வி பெற வேண்டிய குழந்தைகள் சுரங்கங்கள்ல, தொழிற்சாலைகள்ல வேலைக்கு இழுக்கப்படுறாங்க. அடுத்து மருந்து நிறுவனங்கள் பார்க்கலாம். ஒரு மருந்தின் உண்மையான விலை வந்து பத்து ரூபாக இருந்தாலும் அதை ஆயிரம் ரூபாய்க்கு விலையை விற்கிறாங்க. இது மனித உயிரையே வந்து மனி வணிகமாக்குறதுக்கு சமம். அடுத்தது பொய்யான தரம், அதாவது நகலான பொருட்கள், தரமற்ற உணவு, கலப்பட எண்ணெய், இவை எல்லாம் அளவில் குறைத்தல் என்ற பாவத்தின் நவீன வடிவம் தாங்க.
அடுத்து முக்கியமான டாபிக் வட்டி, ரிபா. மதியன் மக்கள் போல இன்று வங்கிகளில் வட்டி முறை கூட பொருளாதார ஊழலின் மூல காரணமாக இருக்கு. ஸோ அவங்க சொன்ன கான்செப்ட் என்ன? ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் அநியாயமாக எடுத்துக்கொள்வதை விட அல்லாஹ் உங்களுக்காக விட்டு வைத்த நியாயமான லாபமே உங்களுக்கு சிறந்தது, நன்மை தரக்கூடியது என்று சொன்னாங்க. மோசடியில் கிடைக்கக்கூடிய அதிக லாபம் அழிவைத்தான் தரும். ஹலாலில் கிடைக்கக்கூடிய சிறிய லாபமோ பெரிய லாபமோ எப்போதுமே நன்மையும் பரக்கத்தையும் தரும். ஸோ இன்றைய முஸ்லிம் சமூகத்துக்கான பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணிகம், அரசியல், தொழில், மருத்துவம் எந்த துறையிலும் நாம் நியாயம் காப்பதுதான் ஈமானுடைய அடையாளம். நியாயமற்ற லாபம் என்பது ஒரு ஹராமான விஷயம். உண்மையான வர்த்தகம் தான் நபிமார்கள் கற்பித்த சுன்னத்தாக இருக்கிறது. தொழிலாளிகளுடைய வியர்வை ம மண்ணில் விழறதுக்குள்ள அவங்களுடைய உரிய ஊதியத்தை நாம் கொடுக்க வேண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்ட கட்டளையிட்டாங்க.